VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்போசிஸ் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக இயக்குநராகவும் அதனுடைய தலைவராகவும் நிறுவனராகவும் இருக்கக்கூடிய நாராயணமூர்த்தி நேத்து என்ன சொல்லியிருக்காருனாக்க, சீனாவில் இருப்பதை போன்ற 996, அதாவது 996 என்ற ரூல்ஸை இந்தியாவுல நாம ஃபாலோ பண்ணணும், அப்பதான் இந்தியா வந்து அசூர வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இன்போசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அந்த 996 அப்படின்னா என்னன்னாக்க, காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் வேலை செய்யணும். அதாவது 12 மணி நேரம் வேலை செய்யணும் 6 நாளைக்கு. அதுதான் 9 to 9 6. அதாவது காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் வேலை செய்யணும், 6 நாட்கள் வேலை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுப்பு எடுக்கணும். இது போன்ற சீனாவுல இந்த சிஸ்டம் இருக்கிறது. நம்ம இந்தியா அசுர வளர்ச்சி அடையணும் அப்படின்னாக்க இந்த சிஸ்டத்தை நாம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் இந்தியா அசுர வளர்ச்சி அடையணும் இன்போசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள் சொல்றாரு. இதற்கு வந்து சமூக வலைதளங்கள்ல மிக கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் இன்போசிஸ் நாராயணமூர்த்தியிடம் கேட்பது ஒன்றுதான், வேலை 9 to 9 செய்யணும்னு சொல்றல்ல, 12 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒருத்தன் வேலை செய்யணும்னு சொல்றல, அவனுக்கு நீ என்ன சம்பளம் கொடுப்ப? அப்போ அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாம நீ வேலையை மட்டும் 12 மணி நேரம் ஒரு நாளைக்கு செய்யணும்னு சொல்றனா, நீங்களா எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியன்களா, எவ்வளவு பெரிய அயோக்கியன்கள். நீ முதல்ல 12 மணி நேரம் வேலை செய்யறியா? நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்க 12 மணி நேரம் வேலை செய்யறாங்களா? செய்வியா முதல்ல நீ? அதற்கு உன்னிடம் பதில் இருக்கிறதா? வா நிறுவனம் உயர்வு இருக்கு, இவன் எதுக்கியா 12 மணி நேரம் உழைக்கணும்? அப்ப 12 மணி நேரம் உழைத்தும் கூட இவனுக்கு பணி நிரந்தரம் உன்னால பண்ண முடியுமா? அல்லது உங்க நிறுவனத்துக்கு இவன் 12 மணி நேரம் உழைக்கிறானே, இவனுக்கு ஓய்வூதியம் என்பதை உங்களால தனியார் நிறுவனத்தால கொடுக்க முடியுமா? ஒரு கார்பரேட் நிறுவனத்தால அதெல்லாம் முடியாது இல்ல. அப்புறம் எப்படி இவனை 12 மணி நேரம் வேலை செய்ய சொல்ற? ஏற்கனவே இந்த 8 மணி நேர வேலைக்கு 12 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா இப்போ ஒருத்தன் 10 மணிக்கு வேலைக்கு போகணும்னு வச்சுக்கங்களேன், அப்போ இவன் 9 மணிக்கெல்லாம் கிளம்பி இருக்கணும். 9 மணிக்கெல்லாம் இவன் கிளம்பி இருக்கணும்னா எத்தனை மணிக்கெல்லாம் எழுந்திருச்சிருக்கணும்? 8 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சிருக்கணும். 8 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சுக்கணும்னா இவன் நைட் எத்தனை மணிக்கு படுத்திருக்கணும்? கரெக்டா 10 மணிக்கெல்லாம் படுத்திருக்கணும். வேலை 5 மணிக்கு முடியுதுன்னா வீட்டுக்கு போறது 6 மணி, 6 மணிக்கு போறான்னு வச்சு, 5 மணிக்கு முடிஞ்சு 6 மணிக்கு போறான்னா அது 1 மணி நேரம். அங்க போய் சாப்பிட்டுட்டு அந்த ஃப்ரெஷ் ஆகி எல்லாம் ரெடி ஆகிறதுக்கு 8 மணி ஆயிடும். குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்றது அந்த 2 மணி நேரம் தான் இருக்கும். அப்போ அவன் குடும்பத்தோட அவன் செலவழிக்கக்கூடிய நேரமே மொத்தமே 2 மணி நேரம் தான் இருக்கும் இந்த 8 மணி நேரத்தை வேலைக்கே. அப்போ நீ இந்த 9 மணி டு 9 நீங்க வேலை செய்யணும், ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்யணும்னாக்க இவன் 9 மணிக்கு ஆபீஸ்க்கு வரணும்னா 8 மணிக்கு கிளம்பி இருக்கணும். இவன் 8 மணிக்கு கிளம்பி இருக்கணும்னா 7 மணிக்கு எழுந்திருச்சிருக்கணும். இவன் 7 மணிக்கு எழுந்திருச்சிருக்கணும்னா நைட் எத்தனை மணிக்கு தூங்கி இருக்கணும்? 10 மணிக்கெல்லாம் கரெக்டா தூங்கி இருக்கணும். அது முடியுமா? அப்ப அவன் 9 மணிக்கு வேலையை முடிச்சிட்டு வரானாக்க வீட்டுக்கு போறதுக்கு 10 மணி ஆயிடும். அப்புறம் எப்படி அந்த 10 மணி நேரம் வந்துடும்? அப்புறம் அந்த 10 மணிக்கு போயிட்டு அவன் ஃப்ரெஷ் ஆகி சாப்பிட்டு முடிக்க 11 மணி ஆயிடும். அப்போ ஒரு மனிதன் எழுந்த உடனே போகணும், பல்லு விளக்கணும், சாப்பிடணும், வேலைக்கு கிளம்பி போகணும், வேலையை அப்படியே மாடு மாதிரி செக்கு மாடு மாதிரி வேலை செய்யணும்.
உங்க வளர்ச்சிக்காக உழைக்கணும், உன் குடும்ப வளர்ச்சிக்காக உழைக்கணும், உன்னுடைய தனிநபர் நிறுவனங்கள் வளர்வதற்காக உழைக்கணும். உழைச்சிட்டு அவன் 10 மணிக்கு வரணும், சாப்பிடணும், படுக்கணும், தூங்கணும், ஏந்திரிக்கணும், வேலை செய்யணும். அப்போ ஒரு ரோபோ மாதிரி அவன் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்கணும். யாருடைய வளர்ச்சிக்காக? தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக யார் சொல்றா? இந்த கார்பரேட் முதலாளிகள் சொல்றாங்க. ஆனா இந்த கார்பரேட் கம்பெனிகள் வளர்வதற்காக தான் இந்த வளர்ச்சியை தவிர இது தேசத்தின் வளர்ச்சி ஆகாது. இவன் 12 மணி நேரம் வேலை செய்யறானா யாருக்கு இங்க உயர்வு? இந்த கார்பரேட் கம்பெனிகள் தான் உயர்வு. கடைசியா இந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் கரெக்டா வரி செலுத்துறானாக்கா வரி செலுத்தல. இந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் கரெக்டா வரி செலுத்தினா மட்டும்தான் அது தேசத்திற்கு உயர்வே தவிர, இவனுங்க வரியை அங்கங்கேயும் கடன் வாங்கி வச்சுட்டு கடனை தள்ளுபடி பண்ணுங்க, வரியை தள்ளுபடி பண்ணுங்க போய் கவர்மெண்ட் நினைப்பாங்க, கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணும். அப்போ இப்பேற்பட்ட திருட்டு பயலுக தான் இன்னைக்கு 12 மணி நேரம் நீங்க வேலை செய்யணும்னு சொல்லக்கூடிய இந்த திருட்டு பயலுக. அப்ப இவனுங்க வேலை செய்வானுங்களா? இவனுங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வேலை செய்வாங்களா? கிடையாது. அப்போ தேசத்தின் வளர்ச்சி என்பது பொய். ஏற்கனவே இந்திய தேசத்தினுடைய கிட்டத்தட்ட 70% சொத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட 20% பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கிறது. எல்லாம் இங்க ஏழையா தான் இருக்கிறான், எல்லாம் நடுத்தர வர்க்கமா தான் இருக்கான். இந்த 80% மக்கள் அந்த 20% மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அப்போ இவன் 9 to 9 வேலை செய்யணாக்க இவன் குடும்பத்துக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நீ எதுக்கு எடுத்தாலும் சைனாவை பாரு, சைனாவை பாரு, சைனாவோட 12 மணி நேரம் வேலை இருக்கிறது, நீங்க சைனாவை பார்த்து அதை ஃபாலோ பண்ணலாம்ல அப்படின்னு கேக்குறீங்களே. நீங்க ஏன் ஐரோப்பா நாடுகளை பார்க்க கூடாது? நீங்க ஏன் ஸ்காட்லாந்து, ஸ்வீடன் போன்ற நாடுகளை பார்க்க கூடாது? அங்கெல்லாம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் தானே ஒரு நாளைக்கு வேலை வாங்குறதுலாம் ஏன்டா அங்க திரும்ப மாட்டேங்குது? அப்போ அங்கெல்லாம் தொழிலாளர் சட்டங்கள் மதிக்கப்படுகிறது, அங்க தொழிலாளர்கள் மதிக்கப்படுறாங்க, அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறது, உழைப்புக்கேற்ற ஊதியம் அங்க ஐரோப்பிய நாடுகள்ல வழங்கப்படுது. அப்ப இங்க வழங்கப்படுதா இந்தியாவுல? இவன் 8 மணி நேரம் வேலை செய்யறது 8000 ரூபாய்க்கு 8 மணி நேரம் வேலை செய்யறான். 8 மணி நேரம் வேலை என்பது பேப்பர்ல தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் 9-10 மணி நேரம் தான் வேலை செஞ்சுட்டு தான் போறாங்க. அது தெரியுமா இன்போசிஸ் நாராயணமூர்த்திக்கு? இங்க சில இடங்கள்லாம் இந்த கட்டிட தொழில், ஹோட்டல் தொழில் பாத்தீங்கன்னாக்கா 8 மணி நேரம் வேலை கிடையாது, எப்படி 12 மணி நேரம் வேலை ஆயிடுது. ஆனா சொல்வது என்னவோ 8 மணி நேரம் வேலை தான் பேப்பர்ல இருக்குது. ஆனா ரியல் லைஃப்ல அவன் 12 மணி நேரம் வேலை அங்கேயே முடிஞ்சிருது. அப்படி 12 மணி நேரம் வேலை செஞ்சா அவன் முழு நேரமா அடிமையாக அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டு குடும்பத்தின் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, குழந்தைகள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம ஒரு இயந்திரம் மாதிரி நீ கார்பரேட் கம்பெனி நீ வளர்வதற்கு இவன் உழைக்கணும். அதானே? எதுக்கு எடுத்தாலும் சைனாவை பாரு, அங்க 12 மணி நேரம் வேலை இருக்கு. நீ ஐரோப்பா நாடுகளை பாரு, அங்க 6 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலைகள்லாம் இருக்கு. வாரத்துல 2 நாள் விடுமுறைகள்லாம் இருக்கு. அவங்களுக்கு சரியான PF இருக்கு, அவங்களுக்கு சரியான சலுகைகள் இருக்கு, மருத்துவ வசதி இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அப்பனா இது மேட்டுக்குடிகளினுடைய, அதாவது பன்னாட்டு கார்பரேட் கம்பெனிகளினுடைய ஒரு மைண்ட் செட். இதை தொடர்ச்சியா பல ஆண்டுகளாக இவனுக்கு முன்னிறுத்திட்டு வரானுங்க. 12 மணி நேர வேலைக்கு அனுமதி கொடுங்க, 12 மணி நேர வேலைக்கு அனுமதி கொடுங்க. உலகம் முழுவதும் இந்த 8 மணி நேர வேலை என்பதை உலக நாடுகள் அத்தனையும் பல தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து வாங்கிய உரிமை தான் இந்த 8 மணி நேரம். அதுக்கு முன்னாடி எல்லாம் 15 மணி நேரம், 16 மணி நேரம் வேலையெல்லாம் இருந்துச்சு. இந்த 8 மணி நேர வேலைக்கே மனுஷனுடைய மூளை பிதுங்கி வெளியில வந்துருது. அவன் டிப்ரெஷன்ல ஐடி கம்பெனில தற்கொலை பண்ணிட்டு இருந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. இதுல 12 மணி நேர வேலை இவருக்கு நொட்டணுமாமா?
அப்ப இந்த 8 மணி நேர வேலை உரிமைக்காக அவ்வளவு போராட்டங்கள் நடந்தது. ஆனால் இந்தியாவில் இந்த தொழிலாளர் சட்டங்களுக்காக அவ்வளவு பெரிய போராட்டம் நடக்கல. அதற்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த தொழிலாளர் சட்டத்தை முறையாக வகுத்து கொடுத்து எந்தவித மிகப்பெரிய போராட்டமும் இல்லாமல் உயிரிழப்பும் இல்லாமல் இந்த 8 மணி நேர வேலையை உறுதி பண்ணது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் உலகம் முழுவதும் பல போராட்டங்கள், பல உயிரிழப்புகள் இதற்காக நடந்திருக்கிறது. அப்போ முழுக்க முழுக்க இந்த கார்பரேட் கம்பெனியுடைய வளர்ச்சிக்காகத்தான் இவனுங்க பேசுறானுங்களே தவிர அந்த இவனுங்களுடைய வளர்ச்சி தேசத்தோடைய வளர்ச்சியை கனெக்ட் பண்றானுங்க. நாங்க வளர்ந்தா தேசம் வளரும். எப்படா வளரும்? நீ சரியா வரி கட்டுறியா? வரி ஏய்ப்பு, வரி சலுகை அத்தனையும் வாங்கிக்கிட்டு எங்க உழைப்பையும் சுரண்டிக்கிட்டு நாட்டுக்கும் பங்களிக்கல. நீ உன் நிறுவனம் வளர்ந்து போகுது, உன் குடும்பம் வளர்ந்து போகுது, நீ வளர்ந்து போகிற, ஆனால் தேச வளர்ச்சி இதுல வந்து கோத்து விடுற. இதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம் தெரியுமா? உதாரணம் ஒண்ணு சொல்றேன். அதானி கம்பெனி மேல அமெரிக்க நிறுவனங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. அதானி வந்து ஷெல் கம்பெனிகள் மூலமாக போலியான முதலீட்டை உருவாக்கி முதலீடு எல்லாம் பண்ணிருக்கிறாரு, மோசடி பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு. அதற்கு அம்பானி என்ன தெரியுமா சொன்னாரு? இந்திய பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிறது அமெரிக்கா. எப்படி இந்த அயோக்கிய பயலுக இவனுங்களுடைய சுரண்டலை மறைப்பதற்கு, இவனுங்களோட திருட்டுத்தனத்தை மறைப்பதற்கு தேசபக்தியை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறானுங்க. இந்த அதானி கம்பெனி இந்தியா முழுவதும் எவ்வளவு பெரிய விதிமுறைகளை நடத்திக்கிட்டு வருது, எவ்வளவு சலுகைகளை அரசிடம் பெற்றிருக்கிறது. ஒரு பேங்க் உள்ள எல்லா பேங்க்லயும் கடனை வாங்கிட்டு எல்லா பேங்க்லயும் சலுகை வாங்கி இருக்கிறான். ஆனா இவன் மட்டும் தான் வளர்ந்திருக்கிறான். இவனால 10 பைசா தேசத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. இவன் வரி சலுகை கொடுத்து கொடுத்து நாடுதான் கடனாச்சு, நாம தான் அவனுக்காக உழைச்சோம். அப்ப இந்த அதானி நிறுவனம் இவன் நிறுவனத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அதை தேச பிரச்சனையா மாத்துறான். இங்க பாருங்க, அமெரிக்க நிறுவனம் என்னை குற்றச்சாட்டுதல் மூலமாக இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சியை கெடுக்குது. அது போலதான் இந்த திருட்டு பசங்க இவன் கம்பெனியை உயர்த்துவதற்கு, இவனுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு தேசத்தின் வளர்ச்சின்னு சொல்லி உருட்டுறானுங்க. நாங்க 12 மணி நேரம் உழைக்கிறோங்க, அந்த 12 மணி நேரத்திற்கான ஊதியம் உன்னால கொடுக்க முடியுமாடா? சொல்லுங்க, கொடுக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. அதற்கு இந்த பன்னாட்டு கம்பெனிகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வாது. இன்னைக்கு எம்என்சி கம்பெனியில ஸ்டார்டிங் சேலரி எவ்வளவு தெரியுமா ஆரம்பிக்குது? 9,000த்துல இருந்து ஆரம்பிக்குது. இன்னைக்கும் 8 மணி நேர வேலைக்கு 9,000த்துல இருந்து ஆரம்பிக்குது. அப்போ ஒரு நாளைக்கு அவனுடைய ஊதியம் என்ன அப்படின்னு கணக்கு பாத்தீங்கன்னா 300 ரூபா. எப்படி 300 ரூபா? அல்லது அதிகபட்சம் 12,000த்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, எம்என்சி கம்பெனியில 12,000த்துல இருந்து அடிப்படை ஊதியம் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நாளைக்கு 400 ரூபாய். கொத்தனார் வேலைக்கு எவ்வளவு தெரியுமா? பெரிய ஆள் வேலைக்கு 800 ரூபா, கொத்தனாருக்கு 1000 ரூபாய் சம்பளம். இதை விட டபுள், ஐடி நிறுவனோட டபுள். அது மட்டும் இல்லாம 9 மணிக்கு வேலைக்கு போவாங்க கொத்தனாருங்க. கொத்தனாரு கட்டிட வேலைக்கு போறாங்க. 9 மணிக்கு போயிட்டு 1 மணிக்கு சாப்பாடு, அந்த 1 hour rest 2 மணி வரைக்கும். திரும்ப 2 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா 5 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்போ இதை விட டபுள் மடங்கு கட்டிடம் கட்டக்கூடிய தொழிலாளி கூட டபுள் மடங்கு சம்பளம் ஐடி கம்பெனியில வேலை செய்யற கூட அதிகம் வாங்குறான்.
அவனுக்கு உடல் உழைப்பு இருக்குது, அவங்களை வந்து குறைத்த மதிப்பு இல்லை, கடினமான உடல் உழைப்பு தான். ஆனா அந்த 8 மணி நேரம் அவனுக்கு கரெக்டா இருக்கு, முடிச்சிட்டு வரான். சம்பளமும் அதிகம் அதே போல. ஆனால் அவன் காலேஜ் படிக்க வச்சு லட்சக்கணக்கில் கொட்டி படிக்க வச்சு அவனை கொண்டு போயிட்டா 12,000 சம்பளத்துக்கு இந்த மல்டி நேஷனல் கம்பெனிகள் எடுக்குது. ஆனால் அவனுங்க கொழுத்து தெரியறானுங்க. அப்ப இந்த 8 மணி நேரத்துக்கே சரியான ஊதியம் கொடுக்கல, 12 மணி நேரத்துக்கு நீ என்ன பெனிஃபிட் கொடுப்பன்னு சொல்லாமலே நீ இந்த தொடர்ச்சியா 12 மணி நேரம் வேலை கொடுக்கணும், 12 மணி நேரம் வேலையை ஆக்கணும்னாக்க இதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம் இல்ல. அப்போ 12 மணி நேரம் வேலை ஒருத்தனுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்றேன்னா அவனுக்கு நீ என்ன பெனிஃபிட் கொடுப்ப அதையும் சொல்லு. வேலை செய்ய தயாரா இருப்பாங்க, வேலை செய்யறவங்க செய்வாங்க, செய்ய மாட்டேன் சொன்ன. ஏன்னா பேச்சுலர்ஸ் நிறைய இருக்காங்க. 12 நான் வீட்டுக்கு போய் என்னப்பா பண்ண போறேன், நான் 12 மணி நேரம் வேலை செய்யறோமான்னு செய்யறவங்க இருப்பாங்க. அப்படி செய்யவனுக்கு நீ என்ன கொடுப்ப? உன் நிறுவன வருமானத்துல இருந்து பங்கு கொடுப்பியா? அதை உன்னால உறுதி கொடுக்க முடியுமா? சொல்ல முடியுமா? அப்போ இது முழுக்க முழுக்க அப்பட்டமான பிராடுகார பயத்தனம். அப்ப இன்போசிஸ் நாராயணமூர்த்தி இந்த பாவத்தெல்லாம் இத்தனை உழைப்பாளர்களுடைய அந்த வேர்வையும் ரத்தத்தையும் சுரண்டி திட்டுறவனுங்க அவன் குடும்பத்தினர் அனுபவிப்பாங்க இந்த அத்தனை பேருடைய சாபத்தையும். இதெல்லாம் மறந்து விடக்கூடாது. கொஞ்சமாவது அடிப்படை அறம் வேணுங்க, ஒரு அடிப்படை அறம் வேணும். ஆனால் கார்பரேட் கம்பெனியோட பணம் பார்த்த அந்த திமிருப்படுத்த கொழுத்த பயல்களிடம் இதை ஒருபோதும் எதிர்பார்க்கவே முடியாது. அதே கார்பரேட் மனநிலையில நம்முடைய தமிழ்நாடு அரசும் இருந்திருக்கிறது என்பதை நீங்க மறந்துவிடக் கூடாது. 2023ல, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாடு சட்டசபையில ஒரு தீர்மானம், ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. யாரு? நம்ம மு.க. ஸ்டாலின் கொண்டு வராரு. இந்த யோக்கியனா கொண்டு வராரு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் 12 மணி நேர வேலை கொண்டு வந்தது யாரு? மு.க. ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு. நாங்கள் உழைப்பவர்களுக்கானவர்கள், சாமானியவர்களுக்கானவர்கள் மார்கிழிய தட்டிக்கிட்டு திரிகிறானுங்கல்ல, இந்த மு.க. ஸ்டாலின் கும்பல் தான் கொண்டு வருது தமிழ்நாட்டுல 12 மணி நேர வேலை அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டே காரி துப்பிட்டாங்க. அவர்கள் காரி துப்பியதன் விளைவாக அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறாங்க. இல்ல 12 மணி நேரம் வேலை இல்ல, 8 மணி நேரம் வேலை தான். அப்போ முழுக்க முழுக்க கார்பரேட் கம்பெனிகளோட பொறுக்கி தின்னுட்டு இந்த தமிழ்நாடு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த பொறுக்கி பயல்கள் 12 மணி நேர வேலையை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு மசோதா தாக்கல் பண்றான்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியக்காரன். இவன் யோசிக்க வேண்டாம். 12 மணி நேரம் ஒருத்தன் வேலை செய்யறானாக்க எத்தனை மணி நேரம் அவன் வீட்டுல ஃப்ரீயா இருப்பான், எத்தனை மணி நேரம் அவன் குடும்பத்தோட இருப்பான்? 8 மணி நேரத்துக்கு அவன் தற்கொலை பண்ணிட்டு சாவறானே, ஒர்க் ப்ரெஷர் தாங்காம. நிறைய IT company எல்லாம் 8 மணி நேரம் நிறுவனத்துல வேலை செய்யறது மட்டுமல்லாமல் வீட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அசைன்மெண்ட் எல்லாம் பார்ப்பாங்க தெரியுங்களா? அப்போ இவங்க சுரண்டி திட்டுறாங்க, மனித உழைப்பை முழுக்க முழுக்க சுரண்டி திட்டுறாங்க. வேலை செய்ய மாட்டான்லாம் இந்தியாவுல யாருமே சொல்லலைங்க. செய்யறோம் 12 மணி நேரம். அந்த 12 மணி நேரத்துக்கு நீ என்ன பெனிஃபிட் தருவ? சைனாவுல 12 மணி நேரம் இருக்குதுதான். அந்த 12 மணி நேரத்துக்கு உரிய ஊதியத்தை சைனா கொடுக்குது, அதற்கான பலனை சைனா கொடுக்குது. அதை ஏன் எவனும் பேச மாட்டானுங்க? அப்ப நீ கொடுக்குற 9,000க்கு நாங்க 12 மணி நேரம் வேலை செய்யணும். இதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம் இல்ல. அப்போ இன்போசிஸ் நாராயணமூர்த்தி போன்ற நபர்கள் எல்லாம் இந்த சமூகத்துல இந்திய தேசத்திலிருந்து அகற்றப்படக்கூடிய நபர்கள். அவனுக்கு சொத்தெல்லாம் முழுக்க பறிமுதல் பண்ணிட்டு அவனை கூலி வேலைக்கு அனுப்பணும். நீ 12 மணி நேரம் வேலை செய்யடா மயிரேன்னு சொல்லி.
இதெல்லாம் பொறுக்கித்தனமா இல்லையா? அப்பட்டமான பொறுக்கித்தனம். இவங்க போன்ற இந்த கொழுத்த பணக்கார திமிர் பிடித்தவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆணவத்தினுடைய உச்சம் தான் இது போன்ற பேச்சுக்கள். ஏற்கனவே 12 மணி நேர வேலையை பத்தி இவர் பேசிதான் செருப்படி வாங்கினாரு இணையதளத்துல. இப்ப மீண்டும் பேசியிருக்காரு, மீண்டும் நாம் செருப்படி கொடுக்க வேண்டும். ஒருபோதும் இதை நாம் வந்து அனுமதிக்கவே கூடாது இந்த பேச்சை. 8 மணி நேர வேலை, சரியான ஊதியம், வார விடுப்பு, இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இங்க தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த இந்திய குடிமக்களுடைய நலன் தான் இந்த தேசத்தினுடைய நலன். ஒரு தேசம் வளர்ச்சி அடையுதுனாக்க பணக்காரர்கள் வளர்ச்சி அடைவது, பணக்காரர்கள் பெருகுவது வளர்ச்சி அல்ல. ஒவ்வொரு தனிநபர்களுடைய தனிநபர் வருமானம் உயர்வு மட்டும்தான் தேசத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கும். இன்றைக்கு இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 200 இருந்து 300 ரூபாய்க்குள்ளதான் இருக்குது, அதிகமான சராசரி தனிநபர் வருமானம். இதே இஸ்ரேல்ல எடுத்துங்க, ஒரு நாளைக்கு தனிநபர் வருமானம் 8000க்கு மேல. ஒரு நாளைக்கு தனிநபர் வருமானம், சராசரி வருமானம். அப்ப எது வளர்ந்த தேசம், எது வளர்ந்த நாடு? இவ்வளவு கேள்வி இருக்குல்ல. இந்தியா இன்றைக்கும் ஏழை நாடுதான், ஏழ்மை நாடுதான். 10 பணக்காரன் சேர்ந்துகிட்டு அவன் என்ன ஆனாலும் வாய்க்கு வந்தது பேசுவான். ஆனா ரியல் லைஃப் என்ன, இந்தியாவினுடைய உண்மை முகம் என்ன? கடைக்கோடி கிராமங்கள்ல தெரு முக்கு வரைக்கும் போய் பாருங்க, அப்ப தெரியும் இந்தியாவினோட நிலைமை. அப்போ ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி என்பது கார்பரேட் கம்பெனியினுடைய வளர்ச்சியில் கிடையாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனின் தனிநபரினுடைய வருமானம் உயர்வுல தான் இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம கணிக்கணுமே தவிர, தனிநபர் வருமானம் உயர்ந்து தனிநபருடைய வாழ்க்கை தரம் உயர்வை மட்டும்தான் நம் தேசத்தினுடைய வளர்ச்சியாக பேச வேண்டுமே தவிர, இந்த கார்பரேட் கம்பெனியின் இந்த பைத்தியார திருட்டு பயல்களுடைய வளர்ச்சியை இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சியாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி அதை காட்டவும் கூடாது. நன்றி.